வணக்கம். இன்றைய தினம் படைவீடு ஸ்ரீ மாரியம்மன் ரேணுகா பரமேஸ்வரி ஆலயத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். வேலூர் திருவண்ணாமலை சாலை வேலூரிலிருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் சந்தவாசல் என்னும் ஊரிலிருந்து இந்த கோயில் இருக்கிறது. ஜமதக்னி முனிவர் ரேணுகாதேவி அம்பாளுக்கு மகளாக பிறந்தவர் பரசுராமன். பூஜைக்கு நீர் கொணரச் சென்ற அன்னை கந்தர்வனின் நிழலை தண்ணீரில் கண்டபோது அழகன் என நினைக்க அதனால் மண் குடம் செய்ய முடியவில்லை. இதனால் முனிவர் பரசுராமனை அழைத்து சிரசேதம் செய்ய சொல்கிறார். பின்னர் மகனின் விருப்பத்துக்கிணங்க தேவியை உயிர் பெற்று முற்பட்ட போது அருகில் இருந்த வெட்டுப்பட்ட சண்டாளப்பெண் உருவத்துடன் அன்னை உயிர் பெற்று முனிவருடன் பணிவிடையில் ஈடுபட்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த கார்த்தவீரிய அர்ஜுனன் ஜமதக்னி இருந்த காமதேனுவை கேட்க அவர் மறுக்க முனிவரை கொன்று காமதேனுவை கவர்ந்து சென்றான். அன்னையும் கணவர் உடலுடன் உடன்கட்டை ஏற தெய்வாதீனமாக பெய்த மழையினால் கொப்புளத்துடன் அன்னை பிழைக்கிறாள். பரசுராமன் இதனால் சத்திரிய குலத்தை நாசமாக்குகிறான். பின் முனிவரை உயிர்ப்பித்த சிவபெருமான் அன்னையின் வேண்டுகோளுக்கிணங்க பூவுலகில் சிரசுடன் அருள்பாலிக்க வரமளிக்கிறார். இங்குள்ள அன்னை சுயம்பு பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் உடன் கொண்டு விளங்கும் அன்னையாக விளங்குகிறார். தரிசித்து அம்பாளின் அருளை பெறுவோம்.